புரா என்றால் பழமையான என பொருள். தெய்வங்களின் பழமையான வரலாற்றை தெரிவிப்பது. இதோ 18 புராணங்கள் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? விஷ்ணு புராணம்- பெருமாள் வரலாறு, பாகவதம்- கண்ணன் வரலாறு, நாரத புராணம்- நாரதர் வரலாறு, பத்ம புராணம்- காயத்ரி வரலாறு, கற்பின் சிறப்பு, வராக புராணம்- திருமாலின் அவதார மகிமை, அன்னதானத்தின் சிறப்பு, பிரம்ம புராணம்- பிரம்மாவின் வரலாறு, பிரம்மாண்ட புராணம்- பிரம்மாவால் படைக்கப்பட்ட அதிசயங்கள் பற்றிய தொகுப்பு, பிரம்ம வைவர்த்த புராணம்- கிருஷ்ணரை பிரம்மாவாக சொல்லும் நூல், பவிஷ்ய புராணம்- கலியுகத்தில் நடக்கவிருக்கும் சம்பவங்கள், பெருமாள் கல்கி அவதாரம் எடுக்கப் போகும் முன் அறிவிப்பு, வாமன புராணம்- பெருமாளின் வாமன அவதார கதை, சிவபுராணம்- சிவன் வரலாறு, லிங்க புராணம்- லிங்க வழிபாட்டு முறை, திருநீற்றின் மகிமை, கந்தமகா புராணம்- முருகன் வரலாறு, மார்க்கண்ட புராணம்- அத்திரி அனுசூயா வரலாறு, மார்க்கண்டேயரால் ஜைமினி முனிவருக்கு சொல்லப்பட்ட கதை தொகுப்பு, அக்னி புராணம்- அக்னி பகவான் வரலாறு, மச்ச புராணம்- விரதங்கள், தானங்கள், பிதுர் காரியம் பற்றிய தொகுப்பு, கூர்ம புராணம்- பெருமாளின் கூர்மாவதார கதை, ஆசையால் வரும் துன்பம், கருட புராணம்- இறப்புக்கு பின் உயிர்களுக்கு என்னாகும் என்ற விவரம்.